om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாகவே நீ ஆசைப்பட்ட வெற்றியை உன் கைகளில் தருவதற்காக தான் இந்த முருகன் என்னுடைய நெற்றியை தொட சொன்னேன். என் நெற்றியை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா வெற்றிகளும் தானாக வந்து சேரும். ஒரு நொடி கூட தாமதிக்காம நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை குறை சொல்றாங்களே, கோபப்படுறாங்களே, என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே நினைச்சு கவலைப்படாத. ஒரு சிலர் தான் மேல தப்பு இல்லை, தான் செஞ்சது தவறே இல்லை, எல்லாமே நீ செஞ்சது தான் தப்புன்னு உன் மேல பழி போடுவதற்காகத்தான் தன்னுடைய முன்கோபத்தை ஆயுதமாக பயன்படுத்தி உன்னை திட்டுறாங்க. அவங்க மேல எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு உன்னை குறை சொல்லி கோபப்பட்டு பேசுகிற மனிதர்களை ஒரு பொருட்டாக கூட நினைக்காத. எப்பவுமே நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறாய், எல்லா தண்டனைகளையும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறாய். ஆனா தவறே செய்யாத என் அன்பு பிள்ளையான உன்னை தப்பு சொல்லக்கூடிய மனிதர்களை நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் எல்லாருமே அவங்கவங்க செஞ்ச நன்மைக்கும் தீமைக்கும் உரிய பலனை பெறத்தான் போறாங்க. சில சமயம் நீ ரொம்ப யதார்த்தமா விளையாட்டா சொல்றதெல்லாம் வினையா மாறி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி விடுகிறது. இது உனக்கு நல்லா புரியுது தானே? அப்புறமும் ஏன் தேவையில்லாம சில இடங்கள்ல இன்னுமே அர்த்தமில்லாத வார்த்தைகளை பேசி உனக்கு நீயே பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிற? எப்போதும் எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நன்மையை, நம்பிக்கை வார்த்தைகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டு பயனுள்ள விஷயங்களை பத்தி மட்டும் பேசு. எதையோ பேசணுமேனு எதையாவது பேசி ஏடாகூடமாக பிரச்சனையில மாட்டிக்கிறதையும் சிக்கல்ல மாட்டிக்கிறதையும் உடனே நிறுத்திவிடு என் செல்வமே. எப்பவுமே எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதையே செஞ்சு நம்மளும் ஜெயிச்சிடணும்னு நீ நினைக்கிற. ஆனா ஒரு முக்கியமான உண்மையை நான் உனக்கு சொல்றேன், கேட்டுக்கோ. எப்பவுமே போட்டியே இல்லாமல் கிடைப்பது என்ன தெரியுமா? அடுத்தவங்க வேணான்னு நினைக்கிற பொருளை நீ உனக்கு விருப்பமானதாக மாத்திக்கிட்டீனா அதுக்கு போட்டி இருக்காது. எல்லாரும் செய்யறதையே நீயும் போய் செஞ்சு ஜெயிக்கணும்னா அதற்கு போட்டி நிறைய இருக்கும், ஜெயிக்கிறதும் கஷ்டமா இருக்கும். அதற்கு பதிலாக எதை யாருமே தொடலையோ, எதை யாருமே செய்ய நினைக்கலையோ அதை செஞ்சு அதற்குள்ள மாற்றத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க முயற்சி செஞ்சா அதுக்கு போட்டியும் இருக்காது. அதில் மாற்றங்களை உருவாக்கியதன் காரணமாக நீயும் சீக்கிரம் ஜெயிச்சு இந்த உலகத்துல நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். நீ எத்தனை முறை தோற்றாலும் கவலைப்படாம உன்னுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இரு. நீ தோத்து போறதுக்குன்னு ஒரு தருணம் இருக்கும்போது நீ ஜெயிக்கிறதுக்கு உண்டான தருணத்தையும் நான் உருவாக்கி தருவேன் என் செல்வமே.
நீ ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்ப. ஆனா கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், எனக்கு கிடைச்சதே போதும்னு மனசுக்குள்ள திருப்தியை வச்சுக்கிட்டு எதுவுமே வேண்டாம்னு நீ நிற்கும் போது எல்லா வெற்றிகளும் உன்னை துரத்திக்கிட்டு ஓடி வந்து உன்கிட்ட சேரும். அதுதான் இந்த உலக வாழ்க்கையின் யதார்த்தமான சூட்சுமமான ரகசியம். வேணும் வேணும்னு தேடி போனீனா கிடைக்காது. எனக்கு தேவையே இல்லைன்னு ஒதுங்கி நின்னா அது தானாக நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு இந்த முருகப்பெருமான் நானே உனக்கு துணையா இருக்கேன்னு சொன்ன பிறகு இனிமே நீ வருத்தப்படலாமா? நிச்சயமா உன் மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றி தர்றேன். எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். உனக்கு பாதுகாப்பாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக ராஜயோகம் உன்னை நோக்கி வந்து சேரும். நீயே எதிர்பார்க்காத அளவில் பல அதிசயங்கள் நடக்கதான் போகுது. நீ பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதும் சக்தி கொண்ட இந்த முருகப்பெருமான் உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் போக்கி நீ சந்தோஷமா வாழும்படி உன் தலையெழுத்தை திருத்தி எழுதிவிட்டேன். இனி எல்லா நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ இனிமே கலங்கவே கூடாது, கவலைப்படவே கூடாது என் செல்வமே. ஏன்னா நீ வருத்தப்படுற அளவுக்கு இங்கு எதுவுமே நடந்துடல. எல்லாத்தையுமே நீ கேட்டது போலவே செய்து தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். என் பிள்ளையான உன்னை நினைச்சு நான் பெருமை தான் படுறேன். ஏன்னா நீ பல நல்ல குணங்களோட நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஆசையாக இருக்க. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையிலேயே நான் உனக்கு அமைச்சு தருவேன். நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் நீ கலங்குவது சரியாக இருக்காது. நான் தான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் தானே. இனி தைரியமாறு. என்ன கிடைச்சாலும் அதை அலட்சியமா நினைக்காம கிடைச்சதே பெரிய விஷயம்னு கிடைத்ததையெல்லாம் பொக்கிஷமாக நினைச்சுக்கிட்டு வாழ தயாராகு. ஏன்னா சில விஷயங்களா இருந்தாலும் சரி, சில மனிதர்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கும்போது அது உனக்கு பெருசாவே தெரியாது. ஆனா அதை தொலைத்த பிறகு அது உனக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு புரிய வரும். அதனாலதான் எப்பவுமே மனிதர்களா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, அதை பொக்கிஷமா நினைச்சு பத்திரமாக பாதுகாக்க சொல்கிறேன். ஒரு பொண்ணோட கோபத்துக்கு பின்னால நிறைய ஆசையும் ஏமாற்றமும் ஏக்கமும் மறைஞ்சிருக்கும். ஏன்னா பெண்கள் எல்லாம் அவ்வளவு சுலபமாக கோபப்படக்கூடியவர்களாக நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்க மனசுல ஒன்ன நினைச்சிருப்பாங்க. அது நடக்காத போதும், அது கிடைக்காத போதும் அதுவே கோபமாக மாறி எரிச்சலாக ஆத்திரமாக வார்த்தைகள்ல வெளிப்படுது. அதை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துட்டீனா உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சிருவ. அதற்கு பிறகு குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும், எப்படி பொறுத்து போகணும், எங்க பொறுமையா போகணும், எங்க பேசணும், எங்க சரி செய்யணும், எதை எப்படி பண்ணணுன்ற எல்லா புரிதல்களும் உனக்கு வந்துவிடும் என் செல்வமே.
நல்ல பிள்ளையாகிய நீ ஒருபோதும் தோக்க மாட்ட. என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். என் நெற்றியை தொட்ட உனக்கு இனி எல்லா விஷயங்களும் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா உனக்கு பாதுகாப்பு கவசமாக நானும் என் வேலும் இருக்கும்போது உன்னை தோற்க விட்டு விடுவேனா என்ன? உனக்கு வாழ்க்கை துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நான் உன் கூடவே தான் இருக்க போறேன். எந்த நேரத்திலும் உன் அருகிலேயே இருக்கும் என்னை நீ எங்கேயும் உன் கூட தான் இருக்கேன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. நான் உன் பக்கத்துல இருக்கேன், உனக்கான நல்லது செய்யறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன்னு தெரியாம முருகா முருகான்னு நீ என்னை எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த முருகன் என் மீது முழுமையான நம்பிக்கையை வைக்கப்பார் என் செல்வமே. உன் வாழ்க்கையின் கடைசி நொடி வரைக்கும் உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக நான் இருக்க போறேன். உனக்காக எத்தனையோ பேர் எத்தனையோ முறை சின்ன சின்ன உதவிகளை செஞ்சிருக்காங்க. ஆனா அதை ஒருபோதும் மறந்து விடாதே. ஏன்னா நீ கஷ்டப்படும் போது, உன் வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அவர்கள் மூலமாக உனக்கு உதவ வந்தது இந்த முருகன் நான் தான். அப்படி இருக்கும்போது உனக்கு தேவையான நேரத்தில் நான் உதவி செஞ்சது போல உதவி தேவைப்படும் மனிதர்களுக்கு நீயும் உதவி செய்யக்கூடிய ஆளாக, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தோட நல்ல மனப்பான்மையோட நீ இருக்க வேண்டும் என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அருகிலேதான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். நீ எதிர்பார்த்த சுப காரியத்தையும் உன் வீட்டில் நான் நடத்தி கொடுப்பேன். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ போறீங்க. நீ ஆடம்பரமா வாழ்றதுக்கும் ரொம்ப அனாவசியமா செலவு செய்யறதுக்கும் ஒருபோதும் யோசிச்சதே கிடையாது. எப்போதுமே அன்பும் பாசமும் ஆறுதலாகவும் அக்கறையாகவும் இருக்கிற உனக்கு எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்றேன். நீ கவலைப்படவே அவசியமில்லை என் செல்வமே. என் நெற்றியை தொட்ட உன் தலை மீதுதான் இப்போது என்னுடைய கைகள் இருக்கு. ஏன்னா என் நெற்றியை நீ தொட்டு விட்டாய். அதனால உன்னை ஆசீர்வதிப்பதற்காக உன் தலை மீது நான் கை வச்சு உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் உடம்புல இருக்கிற எல்லா காயங்களும் அகன்று உன் மனசுல நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தர்றேன். உன் மன கஷ்டமும் பண கஷ்டமும் எல்லாமே தீந்து போய் உன் உடம்புல இருக்கிற ஆரோக்கிய பிரச்சனைகளையெல்லாம் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க தான் நானே உன்னை தேடி வந்திருக்கேன். வரப்போற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாகவே உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். உன் கைகளை எடுத்து கும்பிட்டு வணங்கி என்னுடைய முழு சக்தியையும் ஆசீர்வாதத்தையும் மனசார பெற்றுக்கொள் என் செல்வமே.
நான் உனக்கு கொடுக்கிற அருளையும் ஆசீர்வாதத்தையும் உள்வாங்கிக்கிட்டு என் அப்பன் முருகன் என் கூட இருக்காருன்ற உண்மையை நீ உணர்ந்து கொள். உன் குறைகளும் குற்றங்களும் மறைந்து போய் இனி எல்லா விஷயங்களும் நிறைவாக நிம்மதியாக உன்னிடம் வந்து சேரும். என் சக்தி முழுவதையுமே நான் இப்போது உனக்குள்ள இறக்கப் போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த உலகத்துல உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்களேன்னு யோசிக்காதே. இங்கு எல்லாருமே அவங்க அவங்களுக்கு எது தேவையோ, அவங்க அவங்களுக்கு எது சரியா படுதோ அவரவர்களுக்கு உண்டான நியாயத்தை தான் பேசுவார்கள். உனக்கான நியாயத்தையும் உனக்கான நல்லதையும் பேச ஒருவர் கூட இல்லையேன்னு நீ நினைக்க வேண்டாம். உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உனக்கான நியாயத்தை நான் கேட்பேன். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியானபடி சரியான முறையில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்லமே. இனி எல்லாமே நீ நினைச்சது போல நடக்கும். நீ நினைச்சதற்கு மாறாக நான் ஒரு விஷயத்தை கூட நடத்த அனுமதிக்க மாட்டேன். பணம், புகழ், செல்வம் என சகலத்தையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற நேரம் வந்து விட்டது.